வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
உலகத்திலேயே போக்குவரத்து நெரிசல் மிக்க நகரங்கள் பல இருக்கு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் Bengaluru தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இங்க டிராஃபிக்கை குறைக்க பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. அந்த வகையில Bengaluru வாசிகளுக்கு நேரலையில டிராஃபிக் அலர்ட்ஸை வழங்குற திட்டம் தொடங்கப்பட இருக்கு. இதன் மூலமா 15 லட்சம் அடுக்குமாடி குடியிருப்பாளர்கள் பயன்பெற போறாங்க. Bengaluru ல எந்தெந்த பகுதியிலலாம் டிராஃபிக் அதிகமாக இருக்கு அப்படின்றத பத்தியான முன்னெச்சரிக்கைகளை நேரலையா பெற போறாங்க. இதுக்காக Bengaluru அடுக்குமாடி குடியிருப்பு சங்கம் மற்றும் Bengaluru போக்குவரத்து காவல்துறையினர் இணைஞ்சி ஒரு புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. இதன்படி Bengaluru அடுக்குமாடி குடியிருப்பு சங்கத்துக்கு உட்பட்ட 1300 அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வில்லாஸ்ல குடியிருக்கிறவங்க டிராபிக் பத்தியான அப்டேட்ஸை பெறுவாங்க. இந்த முயற்சியின் மூலமா சுமார் 15 லட்சம் பேர் பயனடைவாங்க. முன்கூட்டியே போக்குவரத்து நெரிசல் பத்தியான எச்சரிக்கைகளை பெறுறதன் மூலமா அவங்களுடைய திட்ட பயணங்களை மாற்றி அமைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமா Bengaluru போக்குவரத்து காவல்துறையினர் Bengaluru அடுக்குமாடி குடியிருப்பு சங்கத்துக்கு உட்பட்ட கட்டிடங்கள்ல குடியிருக்கிற நபர்களுக்கு நிகழ்நேர டிராபிக் அப்டேட்ஸை வழங்குவாங்க. இதுக்காக Bengaluru போக்குவரத்து காவல்துறையினருக்கு பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கு. மேலும் சாலை போக்குவரத்து மற்றும் சாலை விதிகள் தொடர்பா குடியிருப்பு வாசிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட அடுக்குமாடி குடியிருப்புல வசிக்கிறவங்களுக்கு அவங்கள சுற்றி இருக்கிற 5 கிலோமீட்டர் தொலைவில் எந்தெந்த சாலைகளில் டிராஃபிக் அதிகமாக இருக்குது அப்படின்றத பற்றியான அப்டேட் அவங்களுடைய மொபைலுக்கு நேரடியாக போகும். இது தொடர்பாக Bengaluru அடுக்குமாடி குடியிருப்பு சங்கம் அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சிறந்த நேர மேலாண்மை, விழிப்புணர்வு மற்றும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இந்த மூணுடைய அடிப்படையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துறது மற்றும் அதுக்கேற்ற வகையில் மக்கள் தங்களுடைய பயணங்களை திட்டமிட்டுக் கொள்வது அப்படின்றத நோக்கமாக கொண்டே இந்த ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. Bengaluru அடுக்குமாடி குடியிருப்பு சங்கத்தின் மூலமா கனெக்ட் மெம்பர் அப்படின்ற ஒரு மொபைல் ஆப் வரப்போகுது. அதன் மூலமாகவும் இணையதளம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல்ஸ் மூலமாகவும் குடியிருப்பு வாசிகளுக்கு டிராஃபிக் தொடர்பான எச்சரிக்கைகள் வழங்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த ரியல் டைம் அலர்ட் அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே சேரப்போகுது. அதாவது கேட்டட் சொசைட்டி அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் வில்லாஸில் இருக்கிறவங்க மட்டுமே இதன் மூலமாக பயனடைவாங்க. இப்போ Bengaluru மாதிரியான பெரிய நகரங்களில் பீக் ஹவர்ஸில் 5 கிலோமீட்டர் தொலைவாகட்டும் இல்லைனா 10 கிலோமீட்டர் தொலைவாகட்டும் எப்படி இருந்தாலும் டிராஃபிக் அப்படின்றது கன்ஃபார்ம் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த ரியல் டைம் டிராஃபிக் அலர்ட் அப்படின்றது Bengaluru இல் ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்னும் எந்த மாதிரியான நகரங்களுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா Bengaluru மாதிரியே மும்பை, புனே, ஹைதராபாத்லாம் மிகப்பெரிய அளவில் டிராஃபிக் இருக்குது. அதே மாதிரி சென்னையிலும் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான நகரங்களுக்குலாம் இந்த ஃபீச்சர் வருமா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் Bengaluru இல் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன். Let the celebrations begin.